பிரைஸ் லார்ட். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை குறித்து அதிகமாக பேசுகிறோமோ அதுதான் பெருசாக எண்ணப்படும். நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லா டிவி சேனல்களும் ஒரு காரியத்தை குறிச்சே போட்டிருந்தாங்கன்னா அந்த நியூஸ் தான் மிகப்பெரிய ஃப்ளாஷ் ஆகும். அது போல தான் இன்னைக்கு சபைகள்லையும் ஊழியக்காரங்களும் அநேகர்களும் என்ன பண்ணுறாங்க, தேவனுடைய விசுவாசி பிள்ளைகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, பாவத்தை குறிச்சே மிகவும் மிகப்படுத்தி வலிமைப்படுத்தி மேன்மைப்படுத்தி பேசுறதுனால இன்னைக்கு திருச்சபைகள்ல தேவன் செய்த மகத்துவமான கிரியைகளை மீட்பை குறித்து அவங்களுக்கு அந்த அந்த அறிவு குறிச்சுதான காரியங்களே இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு பாவத்தை மேன்மைப்படுத்தி பேசுகிற அளவுக்கு தேவனுடைய மீட்பு குறிச்சும் கிருபையை குறிச்சும் பேசுறது கிடையாது. ஆனா வேதாகமும் பாவத்தை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணும். வேதம் நம்மளுக்கு அப்படி கற்றுக் கொடுக்கல. உதாரணமா ரோமர் எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல கடைசி 2 வரி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம், பாவம் பெருகின இடத்துல கிருபை அதிகமா பெருகிருச்சு, அதிக அதிகமா பெருகிருச்சுன்னு பைபிள்ல வாசிக்கும். இன்னைக்கு அதை நிறைய பேர் சில பேர் தவறாக புரிந்து கொண்டு, அப்ப நம்ம பாவம் அதிகமா செஞ்சா கிருபை நம்மளை மேன்மைப்படுத்தும், கிருபை நம்மளுக்கு இருக்குது அப்படின்ட்டு கிருபைன்ற அந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கிட்டு பாவத்தை அதிகமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அதிகாரமா. ஆனா அதுக்கு பொருள் அப்படி இல்லை. பாவம் செய்த விளைவுகளை காட்டிலும் கிருபை எனக்கு அதிகமா செஞ்சிருக்கு, தேவனுடைய மீட்பும் தேவனுடைய இரக்கமும் அதிகமா செய்திருக்கனாலே ஒரு பொருள் தான் அது. அதாவது பாவம் நமக்கு என்ன பண்ணுச்சு, தேவனோடு கூட இருக்கிற உறவை கட் பண்ணுச்சு. தேவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லாதபடி, தகப்பன் பிள்ளைன்ற உறவு இல்லாதபடிக்கு தேவ சாயலா நான் இருக்கிறன்றதையே மறக்கடிச்சு என்னை மரணத்துக்குள்ளாகவும் மரணத்துக்கு அடிமையாகவும் மாற்றி வச்சது. ஆனா மீட்பு, தேவனுடைய மீட்பு என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த பாவத்தை உடைச்சு போட்டு தேவனோடு இருக்கிற உறவை மறுபடியும் கனெக்ட் பண்ணுச்சு. ஆண்டவரோடு கூட உறவாட, ஆண்டவரோடு கூட இருக்க, இன்னும் கேட்டா எபேசியர்ல வாசிக்கிறோம், அவரோடு கூட உன்னதங்கள்ல சமமா உட்காருகிற அளவுக்கு மீட்பு என்ன அந்த அளவுக்கு மிகப்பெரிய காரியங்களை செஞ்சிருக்குது. என்னை பாவத்துல மீட்டெடுக்குது. அப்ப பாவம் செஞ்ச விளைவை காட்டிலும் மீட்பு அதிகமா செஞ்சிருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம், பாவம் செஞ்சதையே பேசிட்டு இருக்கிறோம். பாவம் நம்ம வாழ்க்கையில என்ன விளைவு வச்சது அதையே பேசிட்டு இருக்கோம். ஆனா தேவன் இதை விட பெருசா செஞ்சிருக்கிறாரு, மீட்பு அதை விட பெருசா செஞ்சிருக்குது, கிருபை அதை விட பெருசா செஞ்சிருக்கு, இரக்கம் அதை விட பெருசா செஞ்சிருக்குது. அதை நம்ம பேச மறந்துடுறோம். இன்னைக்கு ரட்சிக்கப்படாத இயேசு அறியாத ஒருவர் ஒரு மிகப்பெரிய பாவ இருளிலே முடங்கி போயிருப்பார். ஆனா அவருடைய வாழ்க்கையில இயேசு என்கிற வெளிச்சம், கிருபை, மீட்பு வரப்படும் போது அந்த பாவ இருள் மறைந்து வெளிச்சம் உதிக்கப்படும் போது அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விடுதலை உண்டாகும். இன்னைக்கு அதனால வாழ்க்கையில பாவம் செஞ்சதை விட மீட்பு அதிகமா செஞ்சிருக்கு, தேவனுடைய இரக்கம் அதிகமா செஞ்சிருக்கு. சிலுவையில அவர் நமக்காக அதிகமா செஞ்சிருக்கிறாரு. பாவத்தை சிலுவையில உடைச்சு போட்டாரு.
அதுக்காக பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தக்கூடாதுன்ட்டு இல்லை, கண்டித்து உணர்த்தணும். ஆனா பாவத்தையே பேசுறதை விட பாவத்தை காட்டிலும் நம்முடைய தேவனுடைய மகத்துவம் பெரிதென்று பேசுகிற அளவுக்கு, அவருடைய மேன்மையை மேன்மைப்படுத்தி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு சபையில பேசப்படும் போது ஜனங்களுக்குள்ள தேவனுடைய அன்பின் ஆழமும் அறிவும் அதிகமா பெருகும். அதனால பாவத்தை எல்லாம் தேவனுடைய மேன்மை குறித்து பேசுங்க. God bless you.